பணம் கட்ட கஷ்டம் கசக்குதா உங்களுக்கு?
கட்ட முடியாது.
ஏன் கட்ட முடியாது?
கட்ட முடியாது.
எதனால கட்ட முடியாது கேக்குறேன்.
கட்ட முடியாது. எனக்கு இந்த ஒரு மாசம் கட்ட முடியாது.
என்ன காரணம்? என்ன, நான் ஒரு மாசம் எழுதி கொடு, இந்த மாதிரி கட்ட முடியாது.
ஒரு ஆ?
சொல்லு, எப்படி எப்படி வாங்குவேன்னு சொல்லு. சொன்ன சொல்லு.
புரியல,
லோன் கட்ட முடியாது சொன்னா என்ன பண்ணுவீங்க? சொல்லு சொல்லு, என்ன சொல்ல?
நீங்க சொல்லுங்க.
பத்திரத்தை வாங்க முடியாது சொன்ன. இப்ப சொல்லு, இப்ப சொல்லு. பத்திரத்தை வாங்க முடியாது சொன்னேன், சொல்லு.
நீங்க லோன் கட்டினீங்கன்னா லோன் க்ளோஸ் பண்ணீங்க, பத்திரத்தை வாங்கி போறீங்க.
இப்போலாம் இந்த மாதிரி வீடியோ நிறைய பார்த்துருப்பீங்க. லோன் வாங்கிட்டு லோன் கட்ட கேட்க வந்தால் அவங்க வந்து வீடியோ எடுத்து மிரட்டுறது, பார்த்துடலாம் லோன் கட்ட முடியாது என்ன பண்ணியோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறது. ஏண்டா லோன் எடுக்கிறீங்க, எல்லாம் தெரிஞ்சு தானே எடுக்கிறீங்க. உங்கள் தேவைக்கு லோன் வாங்கிறீங்க, அந்த தேவையை வந்து பூர்த்தி பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் அதை லோன் கட்டணும்ல, வாங்கினவங்க வந்து கேட்பான்ல, தெரியாதா? இது இது வந்து ஃப்ரெண்டுங்குள்ளே கடன் வாங்கினாலும் இதே பிரச்சனை தான், ஒரு வேறு யாருக்கிட்டனா கடன் வாங்கினாலும் இதே பிரச்சனை. அர்ஜென்ட்டுக்கு அப்படியே நம்மக்கிட்ட பாசமாக பேசி பழகி அந்த அப்படி வாங்குவாங்க. ஆனால் அதை வாங்கிட்டு திருப்பி கொடுக்குறப்போ என்னென்ன பாடு பண்ணணும் தெரியுமா நம்ம வாங்குறதுக்கு? எப்பா அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் லோன் கட்ட முடியும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் வந்து லோன் வாங்க, இல்லை கட்டி லோன் வாங்காதீங்க. எதுக்கு லோன் வாங்குறீங்க? லோன் வாங்கிட்டு இந்த மாதிரி வந்து அசிங்கமாக வந்து வீடியோ எடுத்து நீங்களே வந்து அதை போட்டுட்டு இருக்கிறீங்க. ஏன்னா உங்கள் உங்கள் பக்கம் எல்லாரும் வந்து பாவம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினச்சி போடுறீங்களா என்னன்னு தெரில. ஆனால் கீழே அந்த அந்த வீடியோ கீழே கமெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா திட்டி தான் வந்து போட்டுருக்காங்க. லோன் கூட ஒன்று சொல்லுவாங்க, நானும் வந்து லோன் கொடுத்தேன், நீங்கள் தானே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணிக்கிறீங்க, எப்பா என்ன கூட தான் வந்து ஆயிரத்தி எட்டு ஃபோன் வருது லோன் வாங்கிக்கோ லோன் வாங்கிக்கோன்ட்டு. நமக்கு என்ன தேவையோ அதுதான் நம்ம வந்து போய் வாங்க போகிறோம். அப்படியே நான் வந்து வாங்கணும்னா அதை கரெக்டாக எத்தனை மாதத்தில் கட்டணும், எவ்வளோ வட்டி ஆகுது, இதெல்லாம் கேட்டுன்னு தான் போய் நம்ம லோன் வாங்கணும். அதாவது இவங்களுக்குன்னா எப்படி தெரியுமா, பணம் கொடுத்துடணும் திருப்பி கேட்கக்கூடாது. அந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து நாட்டில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. நம்ம எவ்வளோ வேணால் கொடுத்துடலாம், வாங்கிப்பாங்க. ஆனால் அந்த காசை திருப்பி கேட்டோம்னா நம்ம வந்து வில்லன் ஆகிடுவோம், எதிரி ஆகிடுவோம். இது ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே நிறைய நடக்குது இந்த மாதிரி சம்பவம்.